To our channel. நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்கு ஒன்றே வரும். ஸோ இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் பாண்டிச்சேரிக்கு எக்ஸாம் எழுதியிருந்தீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குரிய இன்ஃபர்மேஷன் தான் இது. List of provisionally selected candidates for the various post in the Puducherry Judicial Subordinate Service. So இன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷன் இது. ஸோ இதில் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டும் வெயிட்டிங் லிஸ்ட்டும் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா போஸ்ட்டுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே ப்ரொவிஷ்னலாக செலக்ட் ஆன லிஸ்ட் எல்லாமே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீனியர் கிரேட் ஸ்டெனோகிராஃபர். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து அதில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ரெண்டு பேர் மேல், ரெண்டு பேர் வந்து ஃபீமேல், ஓபிசி, எம்பிசி, ஓபிசி, ஓபிசி கேட்டகரியில். ஸோ இதில் காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் மார்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் பாருங்கள், eighty two point six five three. So இது அடுத்து seventy four, seventy three, sixty five இந்த கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, candidate selected based on the common written examination mark since skill test mark is qualifying in nature. M B C and S C categories not filled due to non availability of qualified candidates. So இதில் வந்து குவாலிஃபைடு கேண்டிடேட்ஸ் இல்லாதனால மற்ற கேட்டகரியிலேருந்து போட்டிருக்காங்க. Then second பார்த்திங்க அப்படின்னா junior grade stenographer. So common written examination marks வச்சு அது கொடுத்துருக்காங்க. Fifty six, fifty four, fifty two அந்த மாதிரி அப்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓபிசி கேட்டகரியில் இபிசி அப்புறம் எஸ்சி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதில் பார்த்திங்கன்னா நைன் மெம்பர்ஸ் வந்து அதில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. Candidate selected based on common written examination mark since skill test mark is qualifying in nature. So இதுவும் வந்து ரிட்டன் டெஸ்ட்டும் அப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டும் வச்சு செலக்ட் பண்ணியிருக்காங்க. தேர்ட் வந்து டிரான்ஸ்லேட்டர் ஆர் இன்டர்பிரேட்டர். ஸோ இன்டர்பிரேட்டருக்கு வந்து இதில் ரெண்டு பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. மேல் கேண்டிடேட் எம்பிசியில் ஒருத்தரும், ஃபீமேல் வந்து ஓபிசியில் ஒருத்தரும். So candidate selected based on common written examination mark and skill test mark is qualifying in nature. Second option இது பார்த்தீங்கன்னா செகண்ட் கேட்டகரியில் அந்த அன்ரிசர்வ்டில் ஒன்று for Telugu translator and unreserved டூவில் ஃபார் மலையாளம் டிரான்ஸ்லேட்டர். ஸோ இது வந்து டிரான்ஸ்லேட்டருக்குரியது. நெக்ஸ்ட்டு ஜூனியர் கிளர்க்கு. ஜூனியர் கிளர்க்கில் வந்து டோட்டலாக வந்து இருபத்தி மூணு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ரிட்டன் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி சிக்ஸில் எம்பிசி கேட்டகரியில் செவன்ட்டி சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. Seventy six, seventy five, seventy four, seventy three, seventy two, seventy, sixty நைன்லேயே கொஞ்சம் ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க. அப்புறம் சிக்ஸ்டி எயிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. Sixty four, sixty two, sixty one, sixty, fifty, forty eight, forty seven. E W S category பிசிஎம்மில் fifty வரைக்கும் எடுத்திருக்காங்க. இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் ஃபார்ட்டி எயிட், ஃபார்ட்டி செவன் வரைக்கும் எடுத்திருக்காங்க. அது எம்பிசியில் வந்து அந்த ரேங்க் வச்சு எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் ரேங்க்கு நம்பர் ஒன் அப்படின்னா ரேங்க் நம்பர் ஃபஸ்ட்டு அவங்க. So candidate selected under person with bench mark disability category. So அந்த பிடபிள்யூபிடி அப்படிங்கிறது selected under meritorious sports person quota. So sports பர்சனுக்கும் வந்து அதில் சான்ஸ் கொடுத்துருக்காங்க. No qualified ex serviceman candidate is available. So அந்த கேண்டிடேட் வந்து இல்லாதனால வேறு போஸ்ட் பர்சனுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்த கேட்டகரி பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டு. ஸோ டைப்பிஸ்ட்டில் வந்து எத்தனை பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். பதிமூணு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்டி நைன் மார்க்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் மார்க்ஸ் வந்து சிக்ஸ்டி நைனில் அன்ரிசர்வ்டில் கேட்டகரி. ஸோ அந்த மாதிரி ஓ ஓபிசி, எம்பிசி கேட்டகரிலாம் எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து டிரைவர், டிரைவரில் வந்து ஒருத்தர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அவரோட மார்க் வந்து செவன்ட்டி டூ எஸ்சி கேட்டகரியில். ஸோ அடுத்து வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு ஜென்ரல் கேட்டகரியில் அதில் வந்து ஒரு பத்தொம்போது பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு. ஸோ அதில் அவங்களோட மார்க்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எயிட்டி டூவில் செக்யூர் பண்ணியிருக்காங்க. எயிட்டி டூ அவங்க ஃபஸ்ட்டு. அடுத்து எயிட்டி ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே அப் டு ஃபிஃப்டி செவன் வரைக்கும் எடுத்திருக்காங்க. எஸ்டி கோட்டாக்கு ஃபிஃப்டி செவனில் செலக்ட் ஆகியிருக்காங்க. இடபிள்யூஎஸ் வந்து சிக்ஸ்டி, ஸோ அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ எஸ்சி கேட்டகரி அதெல்லாம் பார்த்திங்கன்னா அபோவ் செவன்ட்டி இருக்கிறவங்க தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் மார்க்கும் அப்புறம் ஸ்கில் டெஸ்ட் மார்க்கும் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதே மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டு கேட்டகரி ஒன்று இருக்குது. ஸோ வெயிட்டிங் லிஸ்ட் கேட்டகரி என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். வெயிட்டிங் லிஸ்ட்லையுமே எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க வந்து ஜாயின் பண்ணாத பட்சத்தில் வேறு ஏதாவது ஜாப் கிடச்சி போயிருந்தாங்க அப்படின்னா அடுத்த கேட்டகரியில் இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணிக்குவாங்க. சீனியர் கிரேட் ஸ்டெனோகிராஃபரில் இந்த ஒரு கேண்டிடேட்க்கு வந்து ஓபிசி மைக்ரண்ட் கேட்டகரியில் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. சப்போஸ் அவங்க ஜாயின் பண்ணாத பட்சத்தில் இவங்க அந்த இடத்துக்கு ஃபில் பண்ணிடுவாங்க. ஜூனியர் கிரேட் ஸ்டெனோகிராஃபரில் no qualified candidates are available for waiting list. So அதில் யாரும் வெயிட்டிங் லிஸ்ட் இல்லை. டிரான்ஸ்லேட்டர் இன்டர்பிரேட்டரில் இன்டர்பிரேட்டரில் அதில் ஒருத்தர் மேல் கேண்டிடேட் வந்து ஓபிசி கேட்டகரியில் sixty eight point three six seven so அந்த மார்க் எடுத்திருக்காரு. ஸோ அவர் வெயிட்டிங்கில் இருக்கார். ஜூனியர் கிளர்க்கில் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஓபிசி கேட்டகரியில் இருக்காங்க, எஸ்சி மைக்ரண்ட்டு, அப்புறம் M B C, E B C, S C, B C M. So இதில் வந்து ஒரு பதினோரு பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. டைப்பிஸ்ட்டில் அதே மாதிரி ஒரு ஆறு பேர் வந்து வெயிட்டிங் கேட்டகரியில் இருக்காங்க. M B C M B C, S C migrant, O B C migrant category, O B C, S C கேட்டகரியில் ஃபார்ட்டி சிக்ஸ் மார்க்ஸ் செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டிரைவர், டிரைவிங் டிரைவரில் ஒருத்தர் அதே கேட்டகரி எஸ்சி கோட்டாவில் தான் வந்து அது செலக்ட் ஆனவரும் வந்து எஸ்சி கோட்டாவில் தான் செலக்ட் ஆகியிருந்தார். ஸோ எஸ்சி கோட்டாலே நெக்ஸ்ட்டு கேட்டகரியில் வந்து ஒருத்தர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கார். ஸோ அவரோட ரிட்டன் எக்ஸாமினேஷன் மார்க் பார்த்திங்கன்னா sixty nine. So multi tasking ஸ்டாஃபில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்லேயும் வந்து M B C category, O B C, S C, E B C, B C M, so எல்லா கேட்டகரிலையும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்தது இந்த லிஸ்ட்டு வந்து பாண்டிச்சேரிக்குரிய லிஸ்ட்டு. ஸோ அடுத்து கண்டிப்பாக வந்து நம்ம சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்குரிய லிஸ்ட்டும் வந்து உடனே வரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஓகே, தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.